ஆதி அப்போஸ்தலர்கள் இயேசுவை பிரதிபலித்தார்கள். அவர்களுக்கு அந்தியோகிய பட்டணத்தார் வைத்த பெயர் தான் கிறிஸ்டியன். கிறிஸ்துவை போல இவர்கள் இருக்கிறார்கள். எத்தனை பேர் புரியுது? அவர்கள் கிறிஸ்துவை உடையவர்களாக இருந்தார்கள், கிறிஸ்துவை பற்றி கொண்டிருந்தார்கள், கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, வியாதிஸ்தர் மேல் தலையில் கையை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுகம் பெறுவார்கள். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட அவர்களால் அநேக காரியங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருந்தார்கள். தேவன் அவர்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்தார். சுவிசேஷம் உலகம் முழுவதும் பரவிற்று. புரியுதுங்களா? இதுதான் சத்தியம். இதன்படி நம்ம செய்யாமல் என்னத்தையோ செஞ்சிட்டு இருந்தோம்னா, நான் கிறிஸ்டின் நான் கிறிஸ்டின்னு இதை செய்யாமல் நான் கிறிஸ்டின், ஆமாம், ஒருத்தரை வந்து கேவலப்படுத்துறது ஈஸி. கேட்டால் நான் கிறிஸ்டின், எனக்கு ரத்தம் கொதிக்குது, என் ஆண்டவருடைய நாமத்தை வீணா தூசிக்கிறாங்க, இந்த ஊழியக்காரன் கள்ள ஊழியக்காரன் கள்ள பிரசங்கம் பண்ணுறான், அதனால அவனை நான் அவமானப்படுத்துவேன், தட்டி கேட்பேன், கண்டித்து உணர்த்துவேன், எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. சரி, அது உங்கள் விருப்பம். நான் நம்ம சபைக்கு சொல்லித்தரேன், தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமானா ஏற்றுக்கொள்ளுங்க. நான் அப்படி செய்கிறதில்ல, நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் விருப்பம். எந்த ஒரு ஊழியக்காரன் என்னமும் பேசிட்டு போட்டோம், நீங்கள் கண்டுக்கிடவே கூடாது. உங்களுக்கு பிடிச்சா நல்லதாக இருந்தால் கேளுங்க, கெட்டதாக இருந்தால் இக்னோர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி ஆண்டவரே உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு தப்புன்னு படுது, ஒருவேளை அது தப்பாக இருந்தால் அவர் மனம் திரும்பட்டும், அவர் நல்லா இருக்கட்டும்னு ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து. ஏசப்பாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நான் நம்ம சபை மக்களை சொல்லித்தரேன், அவன் ஊரில் 1000 பேர் இப்படியும் போயிட்டு போட்டு எனக்கு அதுக்கு பற்றி கவலை கிடையாது. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையா இருங்க, எல்லாரையும் நேசிங்க. தப்பு பண்ணுறது சகஜம். நம்ம தப்பே பண்ணலையா சார்? நம்ம பண்ணுற தப்பெல்லாம் அவர் வெளிச்சம் போட்டு காட்டினா தாங்க மாட்டார் சார். மனைவிக்கு தெரியாமல் எத்தனை கணவன் மாதிரி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறோம், கணவனுக்கு தெரியாமல் எத்தனை மனைவி மாதிரி எவ்வளோ தப்பு பண்ணி அதில் மாட்டிக்கிடாமல் கர்த்தர் உங்களை காப்பாற்றி இன்றைக்கி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் தானே விடுதலை ஆக்குனாரு. அப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் தப்பு பண்ணுறது யாருமே யாரை குற்றப்படுத்துறதுக்கு இங்கே ரைட்ஸே கிடையாது. தயவுசெய்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டார், அவரை நீங்கள் தண்டிக்கிறதை விட மன்னிக்கிறது நல்லதான்னு வேதத்தின்படி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மன்னிக்கிறதை தான் வேதம் சொல்லுது. ஓகே, எனக்கு அன்பானவர்களே, தயவுசெய்து மதவாதியாக இருக்காங்க. யாரும் எந்த அளவு பிரசங்கம் பண்ணிட்டு போட்டு உங்களுக்கு தப்புன்னு படுதா இக்னோர் பண்ணிடுங்க, பிளாக் பண்ணிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நல்ல பிரசங்கத்தை கேளுங்க. கிறிஸ்தவத்தையே அவமானப்படுத்துகிறாரு, ஏசப்பாவே பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏசப்பாவோட நம்ம பெரிய ஆளா சொல்லுங்க? புரியுதுங்களா? ஆமாம், நீங்கள் இன்னும் உங்கள் அப்பா மாதிரியே நினச்சிட்டு இருக்கீங்களே அவரை.
எங்கள் அப்பா எப்படிடா நீ பேசலாம்? எங்கள் அப்பா பேசுனா எனக்கு கோபம் வரும். ஆமாம், அப்பா சொல்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு கரெக்டு, இப்படி சொல்ல வரேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அப்பா இருக்கிறார், இதை சொல்லி முடிச்சிடறேன், டைம் ஆயிடுச்சு போய். ஒரு அப்பா இருக்கிறாருங்க, சரிங்களா? அவருக்கு ரெண்டு பசங்க. இப்போ ஒரு பையன் சண்டை போடுறான் அப்பா கிட்ட, பயங்கரமாக சண்டை போடுறான். சரி, இளைய பையனும் மூத்த பையனும் சண்டை போடுறான். இப்போ இன்னொரு பையன் வந்து, ஏய் எங்கள் அப்பா எப்படா பேசலாம் அப்படின்ட்டு, என்ன அப்பா மரியாதைலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்ட்டு அடிக்க போகிறான். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உரிமை இருக்குது, அவனுக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்குது, இவனுக்கும் ஏற்று கேட்க உரிமை இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் கண்ணு முன்னாடி எப்படி நீ பேசலாம் அப்படின்ட்டு. இப்போ அப்பா சொல்கிறாரு, நானே அமைதியாக இருக்கேன், நீ என்னத்துக்கு துள்ளுற, அமைதியாக இரு அப்படின்னாருன்னா என்ன பண்ணணும் சொல்லுங்களேன்? இல்லைப்பா அவன் உங்களை எப்படி பேசிட்டான், நான் விட மாட்டேன், நான் அவனை வெட்டிடுவேன் அப்படின்னா, டேய் நானே அவனை ஒன்றும் சொல்லலை, நானே அவனை மன்னிச்சிட்டேன், உனக்கு என்ன அப்படின்னா எத்தனை பேருக்கு புரியுது? இப்போது இந்த அப்பா சொல்கிறாரு, அவன் என்னை திட்டுனான்டா, அவன் எனக்கு தப்பு செஞ்சான், துரோகம் பண்ணான், நான் அவனை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு இவன் போய் அவனை வெட்டி கொண்டான்னா எப்படி இருக்கும்? நியாயமா சொல்லுங்க? நீங்கள் விவரமான ஆள் தானே. இந்த அப்பாவே மன்னிச்சிட்டார், இவன் என் அப்பா எப்படா பண்ணலாம் அப்படின்னு தண்டிச்சான்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்பா ஏற்றுக்கொள்வாரா? உங்கள் கையில் விட்டுறதேன், உங்கள் பொறுப்புலேயே விட்டுறதேன். இயேசு கிறிஸ்து எல்லோரையும் மன்னிக்கிற தேவன், நேசிக்கிற தேவன். தப்புக்கு தண்டனை கொடுப்பவர் அல்ல, தப்பிலிருந்து அவனை மீட்பவர். தப்புக்கு தண்டனை கொடுக்கணும், நம்ம அல்ல அத்தனை பேர் செத்து போயிருப்போம். இயேசு கிறிஸ்து சாக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எத்தனை பேர் புரியுது? தப்புக்கு தண்டனை தான் வழின்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் தண்டிக்கப்பட்டிருக்க மாட்டார். நாம் எல்லோரும் இன்றைக்கு சிலுவையில் தொங்கப்பட்டிருப்போம், கல்லால் எறியப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்போம், மதவாதிகளால் ஆமாம் செத்து மடிஞ்சிருப்போம். எத்தனை பேர் புரியுது? ஆனால் ஏசப்பா நம்முடைய பாவங்களையும் நாம் அவ்வளோ செஞ்சுருக்கிறோம், பாவம் அக்கிரமம். இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து நமக்காக அவர் சிலுவையில் தொங்கினதுனால நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களையும் அவர் மன்னிச்சதுனால நம்ம உயிரோடு வாழ்கிறோம். யாரும் யோக்கியம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், எந்த ஊழியக்காரங்களும் எதுவும் பேசிட்டு போட்டு உங்களுக்கு சத்தியம் பிடிச்சிருந்தா ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் ஊழியக்காரர் நல்லா இருந்தால் சந்தோஷப்படுங்க, ஒருத்தர் மோசமாக இருந்தால் ஜெபம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. சரிங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? God bless you. ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள்.